ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டரும் அதற்கு சூப் சூட்டபிளான ஒரு ரொட்ட வேட்டரும் சேல்ஸ் வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கூடிய ஸ்வராஜ் டார்கெட் சிக்ஸ் த்ரீ ஜீரோ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் பவர் ஆயில் பிரேக் ஆப்ஸனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஒன்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டர்ல இருக்கிறதா சொல்லிருக்காங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரோட ட்ராக்டருக்கு சூட்டபிளான ஒரு புல்காரோ ரொட்டவேட்ருங்க ரொட்டவேட்டரு ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவே இன்னுமே நல்ல கண்டிஷன்ல இருக்கிறதா சொல்லிருக்காங்க கத்தி எல்லாமே தெளிவா ஜூமிங்ல காட்டியிருக்க பார்த்துக்குங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டர் ரொட்டவேட்டருங்க இந்த ரெண்டுமே சேர்த்தி ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர்கார்ட்ட இருக்குதுங்க டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசுனா சற்றை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த ட்ராக்டரை விலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்ரு கலப்ப ட்ரெய்லர் கேஜ் வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்